இருந்தாலும் வந்து ஒரு சில மாஸ்டர் வந்து இந்த தவறு பண்ணுறதுனால தான் இது மாதிரி வந்து ஒட்டுமொத்த அந்த மாஸ்டர்களுக்கும் இந்த கெட்ட பேர் வருது.
உண்மைங்க.
இப்படி அனுப்பிச்சாக்கா நம்ம பிள்ளைங்களை வந்து தவறாக நடத்துருவாங்களோ என்ற பயம் உருவாயிடுது.
கண்டிப்பாக
அந்த பேட்டி கொடுக்கும்போது கூட பார்த்தீங்க, அந்த அம்மா நாங்கள் வந்து வெளியில் வந்து தற்காப்பு கலையை வந்து கற்றுக்கினா நாளைக்கு வந்து ஒரு இடத்துல ஒரு பெண் மாட்டிக்கினாலும் அங்கேருந்து தப்பிச்சு வருவாங்க, அதுக்காக தான் நாங்கள் வந்து அந்த மாஸ்டர்கிட்ட அனுப்புகிறோம். குருவாக இருக்கிற ஒரு மாஸ்டர் இது மாதிரி வேலையெல்லாம் வந்து பண்ணியிருக்காரு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது தான்.
கண்டிப்பாக
இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் சங்கத்து மூலியமாக இதெல்லாம் விழிப்புணர்வாக கொண்டு போகணும்.
கண்டிப்பாங்க.
அதேமாரி ஸ்கூலில் படிக்கிற பசங்க சேர்க்கும் போதே கூட விழிப்புணர்வு கொடுத்துட்டு தான் நீங்கள் வந்து உள்ளேயே கிளாஸே அட்டன் பண்ணணும்.
கண்டிப்பாக
ஃபஸ்ட்டு கிளாஸே வந்து விழிப்புணர்வு கிளாஸ் தான். இது மாதிரிலாம் யாராவது பண்ணாங்கன்னா நீங்கள் உடனே தாய் தந்தையர்கிட்ட சொல்லுங்கள்.
கண்டிப்பாக
சொன்னால் தான் அவங்களுக்கும் தெரியும். அப்போ தான் இந்த மாஸ்டர் அப்புறம் அவங்க ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இல்லை போய் நேராவது கேட்பாங்க, அந்த பயம் இருக்கும்.
கண்டிப்பாக.
இப்போ இவங்க சொல்லாததுனால அந்த பயமே இல்லாத போயிடுது இல்லையா, துணிஞ்சு தவறு பண்ணுறாங்க.
உண்மை.
அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இதை அடுத்த கட்ட நடவடிக்கையாக ஸ்கூலில் போயிட்டு உங்கள் சங்கத்து மூலியமாக இதை விழிப்புணர்வு ஏற்படுத்துவீங்களா?
கண்டிப்பாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறது ஒரு நல்ல ஐடியா. நீங்கள் இப்போ சொல்கிறப்ப எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. ஸோ எனக்கு ஸ்கூல்ஸ் வந்து எப்பயுமே ஸ்டார்ட் ஆகிறப்ப எல்லாருமே வந்து லேபிள் வாங்குவாங்க. ஸோ அந்த லேபிளில் அந்த பெண் குழந்தைங்களை பாதுகாப்புக்காக வந்து அரசு வந்து ஒரு contact number, toll free number வச்சுருக்காங்க. அது போட்டு எங்கள் சங்கம் சார்பாகவே வந்து லேபிள் அடித்து தமிழ்நாடு முழுக்க வந்து வர அகாடமிக் இயரில் கொடுக்கலான்ட்டு நாங்கள் இப்போ நீங்கள் சொன்னதுனால அந்த ஐடியா தோணுது. ஸோ இது ஒரு வகையான விழிப்புணர்வு செய்கிறோம்.